ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரண்டி தான். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. நேற்று வந்து ஆடி பெருக்குக்கு வந்து நிறைய பேர் மட்டன் சிக்கன் செஞ்சுருப்பாங்க, நான்வெஜ்ஜு. நாங்கள் வந்து செய்யலை. இன்றைக்குமே வந்து அமாவாசை, அதனால் செய்யக்கூடாது. இருந்தாலும் சரி, பெரியம்மா பெரியப்பா நம்ம வந்தால் தான் எப்போவுமே நான்வெஜ் நம்ம எடுத்து கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்காக வந்து எடுத்து சமைச்சிட்ருக்கோம். சமைச்சு முடிச்சுட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்து ஃபேமிலியாக கிளம்பிடுவோம். அதனால் பெரியம்மா ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஏன்னா நேற்று தான் நைட்டு தான் வந்தீங்க, அப்புறம் இன்னைக்கு கோவிலுக்கு போகிறேங்கிறீங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல, அப்புறம் எங்களுக்கு எதுக்கு எடுத்து செய்கிறீங்க, நாங்கள் மட்டும் சாப்பிட முடியுமா அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் ஈவினிங் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்படி டைம் ஒத்து போகுது என்னன்னு தெரில, மழை காலமாக வேறு இருக்குது. ஓகே, இப்போ வாங்க நம்ம என்ன சமைச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்காக வந்து மட்டன் வந்து வணக்கி விட்டுருக்கேன். அப்போ வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலாவில் வந்து கொஞ்சமாக போட்டுருவேன். கொஞ்சமாக உள்ள ஒரு அரை கரண்டி எடுத்து போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுருவேன். ஃபஸ்ட்டு குக்கரில் நான் எப்போவுமே போட மாட்டேன். அப்புறம் இது இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் மட்டன் வந்து முக்கால்வாசி வெந்திருக்கும். அப்போவே முக்கால்வாசி வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு இது ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கட்டோம்னா கறி ஃபுல்லாக 100% நல்லா குக் ஆயிரும். குழம்பும் நல்லா பச்சை வாசம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட் தான் நான் எப்பவுமே செய்வேன். அப்புறமா அரிசி, குருணை அரிசி தான் வந்து பெரியம்மா சாப்பிடுவாங்க. குருணை அரிசி ஊற வச்சாச்சு. இது வந்து பஜ்ஜி வந்து சக்தியோட மாமா வீட்டில் செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அது வருங்க தட்டு பாருங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் பெரியம்மாவும் எப்போவுமே இப்படி தான், உடஞ்ச தட்டு கூட விட மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு இதுதான் சாப்பிட போகிறேன். பெரியம்மா வந்து தோசை எங்களுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. நான் வந்து மட்டன் சாப்பிட மாட்டேன் கோவிலுக்கு போயிட்டு. வேறு சுகாசிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்குது எங்கள் பெரியம்மா, கோயிலுக்கு போகிறீங்களா அப்படின்ட்டு.
மோமியனுக்கு கொண்டு குட்புடு வர வேண்டியதானே துணி இல்லை.
கோயிலுக்கு போகிறீங்களா அப்படின்ட்டு எப்படி பேசிட்டு இருக்குது பாருங்க.
நினைச்சா போவோம், நினைச்சா வரோம். மோமியனு கொண்டு குட்டு போட்டு வராது.
யானையா எங்க அந்த மலை மேலே யானைங்களை பார்த்துக்குங்க எப்படின்னு.
நினைச்சா போறது, நினைச்சா வர்றது.
சுகாச புகை தான் வருது இருக்கும், ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
மோமியனுக்கு கொண்டு குட்டு போட்டு வந்து மாசா நின்று கூட போகலாம்.
இவர் வாரங்க தூங்குறாரு, வெறிமா திட்டிகிட்டே இருக்குது. தின்னுந்துங்க ஆமி ஓடுங்க, முதல்ல போயிட்டு வந்திருக்கலாம்ல, வந்தோடனே போகிறீங்களா அப்படின்னு ஒரே கரிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க காலையிலேருந்து. சரி என்ன பண்ணுறது, போயிட்டு வந்துட்டு தான் போகணும்னு நினைக்கிற பொக்குன்னு போயிடுவாங்க பாவம். இன்னும் வீடு கூட்டணும்.
இது வந்து எங்கள் மாமனார் மாமி வந்திருக்காங்க. அவங்களோட லக்கேஜ் பாருங்கள். கொழுந்தனார் பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. ஆராதனா குட்டி வந்து அங்கே விளையாண்டுருக்காங்க அவங்க மாமா வீட்டில் தம்பியோட. சுகாஸ் குட்டி இங்கே இருக்காங்க. ஓகே, இது குக் அவுட். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு மட்டும்தான், வேறு எதுவும் செய்யல. சிக்கன் எடுத்து சமைக்கலான்ட்டு இருந்தேன். சரி, கோவிலுக்கு போகிற பிளான் வந்து சீக்கிரமாக திடீர்னு பிளான் போட்டதுனால சிக்கன் செய்கிறதுக்கு டைம் இல்லை. இப்போ வந்து நான் சீக்கிரமாக போய் கிளம்பணும். கிளம்பிட்டு நான் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும். அந்த விளாக் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு மறக்காமல் சொல்லிடுங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. சின்ன ஒரு குட்டி வீடியோ. அப்புறமா சின்ன ஒரு அப்டேட் என்னென்னா, நேற்று வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பெரியம்மாவுக்கு வந்து குழந்தைங்க இல்லையா, நான் ரொம்ப நிறைய கமெண்டில் கேட்டே இருக்கேன், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆன்சர் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், பெரியம்மாவுக்கு வந்து குழந்தைங்க இல்லை இல்லை அப்படின்னு இல்லை, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தான் பார்த்துக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட், ஓகே சிஸ், உங்களுக்காக இதை சொன்னேன். அவங்களுக்கு வந்து குழந்தைங்க இல்லை, நாங்கள் இருக்கோம். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.